வணக்கம் மாணவ மாணவிகளே, நீங்கள் படித்து முடித்துவிட்டு வேலை தேடுகிறீர்களா? அதுவும் ஆன்லைனில் உங்கள் வேலையை தேடினால் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கம்பெனி அல்லது வேலை தரப்போகும் நிறுவனம் இது பற்றி ஆன்லைனில் தேடி பார்த்து வேறு யாராவது அந்த நிறுவனத்தை பற்றி குறை ஏதும் கூறியிருக்கிறார்களா அல்லது வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் நிறுவனங்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்களா என தேடி பார்த்து நிறுவனங்களை தேர்ந்தெடுக்கவும். ஏனென்றால் சமீபத்தில் எனது நண்பரின் மகளுக்கு நேர்ந்த ஒரு அனுபவத்தை கூறுகின்றேன். ஒரு கம்பெனிக்கு விண்ணப்பித்திருந்தார். அவரின் தந்தையாரும் அந்த கம்பெனியில் பேசினார். அப்பொழுது அவர்கள் முதலில் 2000 மட்டும் கட்டினால் போதும் என கூறி ஆன்லைனில் எக்ஸாம் வைத்தார்கள். அந்த எக்ஸாமில் பாஸ் செய்யவில்லை என்றால் 2000 உங்கள் அக்கௌண்டிற்கே திரும்பி வந்துவிடும் என்று கூறினார்கள். ஆனால் அவர்கள் ஆன்லைன் எக்ஸாமில் பாஸ் செய்ய வைத்தார்கள். பிறகு நேர்முக தேர்வு மறுநாள் நடக்கும் என்று கூறினார்கள். மறுநாள் அந்த கம்பெனியிலிருந்து ஒருவர் பேசினார். அவர் நேர்முக தேர்விற்குத்தான் பேசுகிறார் என்று நினைத்தால் அவர் முதலில் வைத்த விண்ணப்பம் 6000 ரூபாய் கட்ட வேண்டும், உங்களுடைய அப்ளிகேஷனில் நிறைய தவறுகள் இருக்கிறது, அதை சரி செய்ய வேண்டும், அதை சரி செய்ய வேண்டும் என்றால் 6000 ரூபாய் கட்டினால்தான் அந்த கம்பெனியில் உங்களை வேலைக்கு எடுத்துக்கொள்வார்கள் அப்படி என்று கூறி 6000 கட்டிய பிறகுதான் நாங்கள் போனில் உங்களுக்கு இன்டர்வியூ செய்வோம் என கூறினார். அது மட்டுமல்லாது நேர்முக தேர்வுக்கு செல்லும் முன்னால் 12,000மோ இல்லை 15,000மோ கட்ட வேண்டும் என்று கூறினார். எங்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. மீண்டும் அந்த கம்பெனிக்கு போன் செய்து விசாரித்த போது அவர்கள் பேசிய விதமே வேறு விதமாக இருந்தது. ஏன் முதலிலே இவ்வளவு விஷயங்களையும் கூறவில்லை என்று கேட்டதற்கு, இல்லை, எங்களுடைய டிபார்ட்மெண்ட் இவ்வளவுதான், இது மட்டும்தான் நாங்கள் கூறுவோம், அடுத்த விஷயங்கள் அவர்கள் கூறுவார்கள் என்று முதலில் 2000ஐ வாங்கி கொண்டார்கள். அடுத்ததாக போனில் பேசியவர் கூட அந்த 6000ஐ வாங்குவதிலே முனைப்பாக இருந்தாரே தவிர வேலை தருவதில் குறியாக இருக்கவில்லை. அவர் பேசும்போதும் முதலில் 6000 போடுங்கள், பின்னால் பார்த்துக் கொள்ளலாம் என்றே தான் கூறினார். அப்படி போட்டிருந்தால் கூட அந்த 6000ஐயும் எடுத்துக்கொண்டு அடுத்த லெவலுக்கு செல்வதாக கூறி 12,000மோ அல்லது 15,000மோ கட்டச் சொல்லி நம்மளை ஏமாற்றி இருப்பார்கள். அதற்கு முன்னே என் நண்பர் விழித்து விட்டார். தயவு செய்து மாணவ மாணவிகளே, நீங்கள் வேலையை தேடும்போது நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையா அல்லது உங்கள் படிப்புக்கு மீறிய வேலையா என தயவு செய்து ஆராய்ந்து பாருங்கள். ஏனென்றால் உங்களை அதிகம் ஆசை வார்த்தை கூறியே தான் ஏமாற்றுவார்கள். அந்த கம்பெனியை பற்றி கூகுளில் தேடி பார்த்து அதை பற்றி யாராவது கம்ப்ளைண்ட் செய்திருக்கிறார்களா, இல்லை ஏமாற்றப்பட்டிருக்கிறார்களா, வேலை ஒழுங்காக கொடுத்தார்களா, வேலை கொடுத்தாலும் நீங்கள் போனில் விசாரிக்கின்ற சாலரியை அங்கு கொடுக்கிறார்களா என விசாரித்து தயவு செய்து அப்ளை செய்யுங்கள். உங்கள் தாய் தந்தையர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை மற்றவர்கள் ஏமாற்ற தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் ஏமாறாதீர்கள். வேலை கொடுக்கும் எந்த நிறுவனமும் யாரிடமும் பணம் கேட்பதில்லை. உங்கள் திறமையையும் அறிவையும் மட்டுமே சோதிக்கின்றன. தயவு செய்து உங்களிடம் பேசுபவர் யாராக இருந்தாலும் சரி, பணம் கேட்டால் முதலில் எதற்கு, ஏது, ஏன் என்று பல வினாக்கள் கேளுங்கள். அது மட்டுமல்லாது அந்த நிறுவனத்தை பற்றி கூகுளில் தேடிவிட்டே பிறகு அதற்கு அப்ளை செய்யுங்கள். பல நிறுவனங்கள் தினம் தினம் ஆன்லைனில் புதிது புதிதாக ஏமாற்றிக் கொண்டே இருக்கின்றன. நீங்கள் ஆன்லைனில் ஏமாறும் பணம் திரும்ப கிடைப்பது மிக மிக கடினம். போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அதற்கு கிடைக்காது. ஆகவே மாணவர்களே, தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்கள். உங்களது ஒளிமயமான எதிர்கால வாழ்வை இவ்வாறான ஏமாற்று பேர்வழிகளிடம் ஒப்படைக்காதீர்கள். எச்சரிக்கையாக இருங்கள். இந்த வீடியோ லிங்கை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அனைவரும் பயன்பெறட்டும். நன்றி. மேலும் இதுபோன்ற உபயோகமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்யவும்.